Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கேஃபின் டெக். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் கொடுத்துருந்தாரு. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ஸ்டாக்கோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் ஓவர்வியூ பார்த்துக்கலாம். இவங்க வந்து ஃபின்டெக்குக்கான சொல்யூஷன் கொடுக்குறாங்க. எந்தெந்த ஏரியாலெல்லாம் இருக்கிறாங்கன்னா mutual fund solution, corporate registry, national pension system, global fund solution, global business solution, private wealth management, alternatives அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எல்லாத்தையும் பிரித்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ப்ராடு கேட்டகரி. இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் கேட்டகரின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்வெஸ்டார்ஸ்னு எடுத்தோம்னாக்க கார்டியன், கேஓஎஸ்எம்ஐசி, அப்படியே வந்து கரிஷ்மா, இப்படியே வந்து நிறைய சிஸ்டம் இவங்க சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அது மாதிரி சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்கங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. இப்போ இவங்களுடைய போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொன்னாக்க வெப்லை லேப்ஸ், ஹெக்ஸாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட்டை பற்றி நம்ம சர்ச் பண்ணுவோம். இப்போ இவங்களோட இதில் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் வந்து கொண்டு வராங்க. அதுக்கு வந்து எப்படி கொண்டு வராங்கன்னா geographical expansion and service expansion, இது ரெண்டுமே அவங்க கொண்டு வராங்க. ஜாகிரபிக்கல் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கும்போது கண்ட்ரி இன்டர்நேஷனல் லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறது. சர்வீஸ் எக்ஸ்பேன்ஷனில் என்ன கொண்டு வராங்கன்னாக்க diversification into non mutual fund பிஸ்னஸில் கொண்டு வராங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஸ்ட்ராட்டஜிக் டைவர்சன்ஸ் வந்து across asset classes and services, wealth management and asset மேனேஜ்மெண்ட்டை தாண்டி இவங்க வந்து wealth management solution, corporate registry and Hexagram operations இதெல்லாமே கொண்டு வராங்க. இப்போ நமக்கு வந்து பென்ஷன் ஸ்கீம், ஈவன் வந்து செபிக்கே வந்து ஐபிஓ இது சம்பந்தமான ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இதெல்லாமே இவங்களோட மூலமாக நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிவிடெண்ட்டு, அதுக்குண்டான டிடிஎஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுக்குள்ள வருது. செபி ரிஜிஸ்ட்ரார்ல வந்து அவங்களுக்கு உண்டான பேக் அண்ட் ஒர்க், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அது சம்பந்தமான ஒர்க்கு எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. இதை எப்படி இன்க்ரீஸ் பண்றாங்கன்னு இவங்களுடைய இதுல இன்வெஸ்டர்ஸ் டிஸ்கஷன்ஸ்ல பார்ப்போம். இவங்க வந்து Hong Kong, Philippines, Singapore, Malaysia, Thailand, அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கிஃப்ட் சிட்டியா நம்ம ஒரு கில்ட் சிட்டியா ஏதோ சிட்டி இருக்கு, மிடில் ஈஸ்ட், அதுக்கப்புறம் கனடா. கனடால இருந்து ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ எவ்வளோ கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ போன வருஷம் இதே 9 மந்த் முடியும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 54 கிளைண்ட் இருந்தாங்க. இப்போ வந்து இந்த வருஷத்துக்கான 9 மந்த் முடியும் போது 16 கிளைண்ட் இன்க்ரீஸ் ஆகி 17 இருக்கிறாங்க. இதுல ஆர்டிஏ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிரான்சாக்ஷன்ஸ்ல 55 பேரும், ஃபண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல 36 பேருமா இவங்க இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். டெக்னாலஜி இது வந்து இன்டர்நேஷனல் பிஸ்னஸ்ல வந்து இவங்க ஒரு ப்ராமினெண்டா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, Black Rock for Aladdin platform implementations கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க இதெல்லாம் குளோபல் ட்ரஸ்ட் பார்ட்னரா ஆக்ட் ஆகுறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ல என்ன செய்யறாங்கன்னா, டெக்னாலஜிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இவங்க வந்து சப்சிக்வெண்டா அட்வான்ஸ் பண்றாங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து moving to cloud operation platforms அதுக்குள்ள அவங்க கொண்டு போக போறாங்க. அதுக்கு வந்து இவங்க வந்து சர்வீசஸ் வந்து எம்பவர் வெல்த் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இது பண்றாங்க, பிராண்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து வெல்த் மேனேஜ்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸுக்குலாம் வந்து கிளவுட் பேஸில் எல்லாம் கொடுக்கறதுக்கு அவங்க வந்து இது பண்றாங்க, எக்ஸ்பேன்ஷன் டெக்னாலஜியை வந்து அப்கிரேட் அட்வான்ஸ்மெண்ட் பண்றாங்கங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்ம பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்க நம்ம அலாம் எடுத்துக்கிறோம். ஏஎஸ்எம் சர்வைலன்ஸ்ல இருக்கிறாங்க லாங் டேர்முக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1165ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 895ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி இது வந்து டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவல்ல இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனியாவும் இருக்கிறாங்க. அதாவது சாஃப்ட்வேர்னா ஐடி கம்பெனியா இருக்கிறாங்க. ஐடி கம்பெனியாவும் இருக்கிறாங்க. நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எல்லாமே இருக்கிறதுனால கம்பெனி வந்து கொஞ்சம் நல்ல நெட்வொர்க் இருக்கிறதுனால இப்ப இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வைக்கக்கூடிய அந்த பிஇயோட 25ங்கிற லிமிட்டோ பிபி 5ங்கிற லிமிட்டையோ தாண்டி இவங்க மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்டர்ஸ் ஆர் ட்ரேடர்ஸ் வந்து கூட கூட பெர்சீவ் பண்ணலாம். அதுதான் இப்ப நடந்திருக்கு. ஆனா இது இப்படியே இருக்கணுங்கிறதுக்கு அவசியம் இல்லைங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க பீட்டா ஸ்கோர் 1.37 இருக்கு. ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 14 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 10 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய ரிசல்ட் பார்க்குறோம். நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2023 கம்பேர் பண்ணும்போது 157% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி operating cash from operation வந்து 29.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப இவனோட இதுல பார்த்தோம்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு 177 செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு 126 செலவு பண்ணியிருக்கிறாங்க. அது போக இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா -15ன்னு நெட் கேஷ் ஃப்ளோ வந்திருக்கு. இப்ப கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி டிவிடெண்ட்டுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்களா நம்ம பார்க்கணும். டிவிடெண்ட்டுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா ஓகே. ஆனா இங்க வந்து பார்த்தோம்னாக்க அதர் ஃபினான்சிங் ஐட்டம்னு தான் கொடுத்துருக்குறாங்களே தவிர்த்து டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எந்த டீட்டெயில்ஸும் அது கொடுக்கல. இப்ப இவங்க எவ்வளவுதான் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துருவோம். இப்ப இவங்களுடைய டிவிடெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கடைசியா வந்திருக்கிற டிவிடெண்ட் வந்து ஆகஸ்ட் 2024 5 ரூபாய் 75 பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 2024 ஆகஸ்ட் மாசத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான இருக்கு. ஒருவேளை அந்த அதர் லைபிலிட்டிஸ்ங்கிறது டிவிடெண்டா இருக்குமான்னு தெரியல. ஆனால் டிவிடெண்ட்னா டிவிடெண்ட் டைரக்டா கொடுத்துருவாங்க. சரி, எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இதுதான் இப்போதைக்கான சூழல். இப்ப இல்ல, இது வந்து 2024ல இப்ப கொடுத்தது வந்து இனிமே தான் இது ரிஃப்ளெக்ட் ஆகும். 2025ல தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வரைக்கும் அந்த கேஷ் ஃப்ளோல ரிஃப்ளெக்ட் ஆகல. இப்ப இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய share holders asset, total asset வந்து 13 ரூபா 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து 31% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் 25 ரூபா 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 16.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 42 இருக்கு, எபிட் மார்ஜின் 45 இருக்கு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 29 இருக்கு. எல்லாமே ஹையா இருக்கு. இப்ப இவன் 2021ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவ்ல வச்சிருந்த இபிஎஸ் இவன் அப்படியே படிப்படியா எந்திரிச்சிருக்கிறான். 2023ல 8.6, 24ல 11.4, 23ல வந்து 11.4, 24ல 14.3 அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியா நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்ப வந்து நெக்ஸ்ட் வந்து இவங்க வந்து நம்ம அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா 37% ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு வந்து இபிஎஸ் ஓட குரோத் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போடுறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 19.7ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 20.8ஆவும் இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. சரி, அப்ப நம்ம 2026க்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம். 2026க்கு வந்து 24 எதிர்பார்க்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்புறம் ஹை எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா 26.8 எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இது 5 கூடுது, நம்ம 20ன்னு வச்சா கூட கிட்டத்தட்ட 20% கூடுது. இந்த தடவை 37%, அடுத்த தடவை 20% தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு இருக்கு. இருந்தாலும் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே டைனமிக். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா எஸ்டிமேஷன் கூட போகும். அதுக்கப்புறம் வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இல்லை, ஆக்சுவல் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா எஸ்டிமேஷன் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். ஸோ இப்போ நம்ம வந்து கரண்ட் இபிஎஸோட எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கணும், எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு வந்து 2024-25க்கான Q3 result வந்துருச்சு, டிசம்பர் 2024. அப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 34.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 32.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ஒரு 8 கோடி ரூபாய் ரெவென்யூ கூடி இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் இது வந்து நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 1 கோடி ரூபாய் கிட்டக்க கூடி இருக்கு. அதனால இபிஎஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இங்க இபிஎஸ் அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 1 ரூபா 30 பைசா கூடி இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இது இப்போதைக்கு இருக்கு. ஆனா ஓவர் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறதுனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறது வந்திருக்கு, அதனால கூட வந்திருக்கலாம். மார்க்கெட்டே இறங்கி அடிச்சுட்டு இருக்கும்போது அதனால கூட வந்திருக்கலாம். ஆனா இப்போ வரைக்கும் இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 0.82% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.79% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் சரியாகி போச்சு. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தோம்னா 60.77 66.7ங்கிறது நமக்கு புக் வேல்யூவா இருக்கு. இது வந்து ட்ரெண்ட் லைன்ல கொடுத்துருக்கு. ஆனா இவங்க வந்து ஸ்கிரீனர்.inல வந்து இவன் வந்து 70 ரூபான்னு கொடுத்துருக்கிறான். நான் வந்து இப்ப கால்குலேட் பண்ணது 66க்கு தான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். 70 ரூபாய்க்கும் 66 ரூபாய்க்கும் ஒரு 20 ரூபா 30 ரூபா தான் டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். சரி, இப்போ நமக்கு வந்து புக் வேல்யூ 66.7ன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் 147. இப்போ வந்து ஃபேர் பிரைஸ்க்கான கரண்ட் பிரைஸ் ரேஷியோ வந்து 6.1ங்கிற லெவல்ல இருக்கு. இதுவுமே ஹை தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். பிஇ வந்து 48 இருக்கு. எஸ்டிமேட்டட் பிஇக்கு 47 45ன்னு கொஞ்சமா தான் குறைஞ்சிருக்கு. பிபி வந்து கிட்டத்தட்ட 12 13ன்னு இருக்கு. இப்ப இவனோட குமுலேட்டிவ்னு பார்த்தோம்னா 14.7 இருக்கு. அந்த குமுலேட்டிவோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 4.80 வருது. இபிஎஸோட டிடிஎம் 18.7 இருக்கு. இதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 4.
68ன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 4.68ல இருந்து 4.80ங்கிற லெவலுக்கு இருக்கு. அதே சமயத்துல எக்ஸிட் ஆக போறது 4.3. ஆனா ஏற்கனவே Q3ல எடுத்திருக்கிறது 5.2. இப்ப என்னன்னாக்க அதை காட்டிலும் கம்மியா வர்ற மாதிரியான ஒரு இந்த இடத்துல ஆவரேஜ் இதை காட்டிலும் Q3 காட்டிலும் கம்மியா இருக்கு. அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நமக்கு வந்து 4.4 தான் எக்ஸிட் ஆக போகுது. அதை காட்டிலும் இது வந்து 0.3யோ 0.5யோ கூட தான் போகுது, 50 பைசா கூட தான் போகுது. ஆனா ப்ரீவியஸ் குவார்டரை காட்டிலும் கம்மி, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது கரெக்ஷன் லீட் எடுக்குமோ அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் லீடு எடுக்கணும். அப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது சப்சிக்வெண்டா இது வந்து மேலே ஆக்சுவல் ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சுன்னா இது மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது எப்படி இருக்கு? நமக்கு நார்மல் கண்டிஷன்ல நம்மளுடைய பிரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 292ல இருந்து 390. ஆனா எக்ஸ்பனன்ஷியல்ல இதை தாண்டி தான் போகும், எக்ஸ்பனன்ஷியல்ல இதை தாண்டி போகும். இப்போ இந்த எக்ஸ்பனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து ஹை R4 ஆன 1606ல இருந்து 1628 அப்படிங்கிற லெவலை டச் பண்ணிட்டான். இதுதான் நம்மளுடைய சைக்கிள் எண்டு. நமக்கு இங்க வந்து ஸ்டார்ட் பிரைஸ்ன்னு போடுவோம் இல்லையா, ஸ்டார்ட் பிரைஸ்ல இருந்து சைக்கிள் எண்டுங்கிறது இந்த R4ஓட முடியும். ஸோ இப்போ கரெக்டாக அது பண்ண உடனே இவன் சரசரசன்னு R3க்குள்ள வந்து R3யை உடைச்சிட்டு R3க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் இவன் வந்துட்டு இப்போ லேசா மேலே ஏறிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறான். இப்போ வந்து இந்த ட்ரெண்ட் வந்து எப்படி போக போகுதுன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நமக்கு என்ன வரப்போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இதுல இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையுமே பார்த்துருவோம். இப்போ சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு 239ல இருந்து 246, பிபி 302ல இருந்து 381, R1 458ல இருந்து 468, R2 661ல இருந்து 673, R3 915ல இருந்து 931, மிட் பாயிண்ட் அதாவது R3க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 794, R3 915 915ல 931, R4 1606ல இருந்து 1628, R3க்கும் R4க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரேஞ்சு, இந்த இடத்துல நான் மிட் பாயிண்ட் ரேஞ்சு நான் போட்டிருக்கிறேன், அது 1268ல இருந்து 1458. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், R4ங்கிற சைக்கிள் எண்டு வரைக்கும் போயிட்டு சரசரன்னு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். கரெக்ஷன் எடுத்துட்டு R3ல சப்போர்ட் எடுப்பானான்னு பார்த்தா கீழே உடைச்சு R3க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இந்த குவார்டருடைய ரிசல்ட் கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறதுனால இவன் கொஞ்சமா லேசா இப்ப மேலே ஏறி இருக்கிறான். இவன் 931 உடைக்காம சப்சிக்வெண்ட்டாக டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா, அந்த டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னாக்க R2 ரேஞ்சான 661லேருந்து 673க்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி சைக்கிள்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க இதை ரெண்டு விதமாக அனலைஸ் பண்ணுவோம். ஒன்று, இந்த சைடு ஏதர் R2 வரைக்குமோ R1 வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்போ நமக்கு இதுல இருக்கக்கூடிய ஸ்கோர்லாம் தெரியும். இந்த மாதிரியான சைக்கிள் முடிஞ்ச மாதிரியான சூழல்ல இதை வந்து எப்படின்னா சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப் நல்லா ஃப்ளரிஷிங்காக இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த செகண்ட் சைக்கிளுக்கு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இப்போ இந்த சூழல்ல நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்க இருந்து ஒரு ட்ரெண்ட் வந்து ஃபிபனாசி, ட்ரெண்ட் பேஸ்ட் ஃபிபனாசி நம்ம போடுவோம். இந்த ட்ரெண்ட் பேஸ்ட் ஃபிபனாசி நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னாக்க இவன் வந்து 38.38 கீழே உடைக்க மாட்டான். கரெக்டாக பார்த்தோம்னா இங்கே 0.38 இந்த இடத்துல தான் நமக்கு வந்து அந்த மிட் பாயிண்ட் வந்துருச்சு. R2க்கும் R3க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 794, அதை வந்து கரெக்டாக 0.38ல வந்து நிற்குது. இந்த 0.38ல உடைக்க மாட்டாம திருப்பி வந்து புல்லிஷ் போறான். இவன் 0.5 இல்லாட்டி 0.1 வரைக்கும் 0.618 வரைக்குமோ ஏறுற மாதிரி ஏறிட்டு டபக்குன்னு இறங்குறான் அப்படின்னு சொன்னா 0.236 வரைக்கும் கூட அவன் எடுக்கலாம். நார்மலா வந்து இந்த மாதிரியான சூழல்ல இந்த ஒரு அடுத்த சைக்கிள் ட்ரெண்டு லீட் எடுக்க போகுது அப்படின்னு சொன்னா 0.38ஓட மேக்சிமம் சப்போர்ட் எடுத்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் நம்ம அதை வந்து கொஞ்சம் உஷாரா கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும். அந்த சைடு இபிஎஸ் உடைய க்ரோத் எப்படி இருக்கு, இந்த சைடு இவங்க இது வந்து மூவ்மெண்டோட க்ரோத் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இவன் என்னென்னலாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். 0.5ஓட ட்ரெண்ட் திருப்பி வந்து மேலே ஏறினது திருப்பி கீழே கண்டினியூ ஆகலாம். கீழே கண்டினியூ ஆகிறதா இருந்தால், அப்படி இல்லைன்னா 0.618 வரைக்கும் போயிட்டு கண்டினியூ திருப்பி வந்து டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகலாம். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க 0.78 வரைக்கும் போயிட்டு திருப்பி டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகலாம். இதெல்லாம் வந்து இந்த 0.38லேருந்து 0.78 வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்ட் ரிவர்சல் திருப்பி டவுன் ட்ரெண்ட் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த பேத்து. இப்போ 0.38 உடச்சிட்டான்னா 0.236லயாவது சப்போர்ட் எடுக்கணும். இதை உடச்சிட்டான்னா கிரேட் ஃபாலா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கு. இப்போ இவனுடைய ரிசல்ட் நல்லா வரும். சப்சிக்வெண்ட்டாக இவங்க எல்லாம் எதிர்பார்க்கறதெல்லாம் அதிரி புதிரி அடிச்சு உடச்சு தூக்கி கொண்டு போவாங்க அப்படின்னு சொன்னாக்க மோஸ்ட்லி இந்த 0.38ஓட சப்போர்ட் எடுத்துட்டு இவன் மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் 1.618 1.618 வந்து பார்த்தோம்னா 2488 இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு வருது. ஸோ இப்போ இவன் வந்து அந்த அளவுக்கு போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும்.
இதுதான் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நம்ம இவனோட இபிஎஸ் உடைய ட்ரெண்டுக்கு இப்போ நமக்கு அவன் சைக்கிள் ரீச் பண்ணிட்டான். சப்சிக்வெண்ட்டாக இதை பிரேக் பண்ணும்போது அடுத்த சைக்கிளை லீடு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கரெக்ஷன் வந்துட்டு அடுத்த சைக்கிள் லீடு எடுக்கிறதுக்கும் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சுனாலும் இது மேலே கொண்டு போயிடும். ஏன்னா நமக்கு வந்து இந்த சைடு ஃபண்டமெண்டலாக புக் வேல்யூ இபிஎஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணி தான் நம்ம போடுவோம். அதனால புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆனாலும் நெட்வொர்த் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு லீடு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.